மதுரையில் வைகை மீட்டர் auto சார்பில் auto தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கூடல் நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் DMK மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் ஜி.பி. ராஜா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசுகையில், வைகை மீட்டர் auto கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக மதுரையில் மிகச் சிறப்பான தங்களது சேவைகளை பொதுமக்களுக்கு செய்து வருகின்றனர். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவது, மரக்கன்றுகள் நடுவது உள்ளிட்ட சமூக பணிகளை செய்து வருவது பாராட்டுக்குரியது. தொடர்ந்து அவர்களுடைய செயல்பாடுகளை கவனித்து வந்ததால் இந்த விழாவில் கலந்து கொள்வது எனக்கு மிக மகிழ்ச்சியை அளிக்கிறது. அவர்களுடைய சேவைகள் தொடர வாழ்த்துகிறேன் என கூறினார். மறைந்த auto தொழிலாளர் ராஜா அவரின் மனைவி சண்முக வடிவிடம் 10,000 ரூபாய் நிதி உதவி வழங்கி பிள்ளைகளின் மேல் படிப்பிற்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் செய்து தருவதாக உறுதியளித்தார். 100க்கும் மேற்பட்ட auto தொழிலாளர்களுக்கு சீருடைகள் வழங்கினார். இதனை அடுத்து வைகை மீட்டர் auto தொழிலாளர்கள் ஒன்றிணைந்து தங்களது சொந்த நிதியிலிருந்து கொடுக்கப்பட்ட 1 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை மறைந்த auto தொழிலாளர் ராஜா அவரின் மனைவி சண்முக வடிவிடம் வைகை மீட்டர் auto செயலாளர் சுரேஷ், ஒருங்கிணைப்பாளர் விளாங்குடி வேல்முருகன், துணைத் தலைவர் துரைசாமி, பொருளாளர் தமிழரசன் மற்றும் நிர்வாகிகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் DMK மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சி. ஐயப்பன், மாநகர் மாவட்ட பெத்தானியபுரம் இளைஞரணி சேதுபதி மணி, வழக்கறிஞர் முகமது மன்சூர், வைகை மீட்டர் auto தொழிலாளர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
அப்படியே அமருங்க, ஒரு 5 நிமிஷம் வாங்கி.